ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். துலாஹிர்புதன்ய சம்பூதம் ஸ்ரீ லோகாரிய பதாஸ்ரிதம் சப்தகாதா பிரவக்தாரம் நாராயணம் அகம் பஜே. துலா மாதத்திலே உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே திருவவதாரம் பண்ணின சுவாமி விளாஞ்சோலை பிள்ளை லோகாச்சாரியரின் திருவடிகளை அடைந்தவர், பணிந்தவர், சப்தகாதை என்கின்ற கிரந்தத்தை இயற்றினவரான நாராயண மகம்பஜே, நலந்திகழ் நாரரன் என்ற நாமம் கொண்டவரான விளாஞ்சோலை பிள்ளையினுடைய திருவடிகளை நான் வணங்குகின்றேன், பஜிக்கின்றேன், நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்னு இந்த தனியனுடைய அர்த்தமாகிறது. குலசேகர ஆழ்வார் சேர நாட்டிலிருந்து திருவவதாரம் பண்ணினவர், பின்பு பல திவ்யதேசங்களை எல்லாம் மங்களாசாசனம் பண்ணினார் என்ற ஆழ்வாரினுடைய நிலைக்கு ஏற்ப சேர நாட்டிலே அவதாரம் பண்ணினவர் என்பதனாலே லோகாச்சாரியரினுடைய திருவடிகளை பணிந்து நின்ற பொழுது நலந்திகள் நாரணன் அடி நன்னுவரே என்ற குலசேகர ஆழ்வாரினுடைய பாசுரத்தில் வரக்கூடியதான நாமத்தையே இவருக்கு சூட்டினார் ஆச்சாரியர், லோகாச்சாரியார் ஆனவர். நலந்திகள் நாரண தாசர் அப்படின்னு இவருக்கு நாமம். ஆச்சாரியனிடத்திலே அடிபணிந்து ஸ்ரீவச்சன பூஷணம் என்கின்ற அருமையான கிரந்தத்தை முழுவதும் கற்று தேர்ந்து அதற்கு பின்னே அதிகாரியாகவும் ஆனார். அந்த ஸ்ரீவச்சன பூஷணத்தினுடைய சாராம்சத்தை தான் சப்தகாதை என்கின்ற கிரந்தமாகவும் நமக்கு அருளி செய்திருக்கின்றார். ஆச்சாரியருடைய இரு ஆணைகளை நிறைவேற்றியும் முடித்தார். அதாவது குரு பரம்பரையை அலங்கரித்தவரான திருவாய்மொழி பிள்ளையை ஆச்சாரியராக பொறுப்பேற்கும்படிக்கு பண்ணினது இவருக்கும் ஒரு பெரிய காரியம் உண்டு. அதே போல எப்படி திருப்பாணாழ்வார் நம்பெருமாளினுடைய பெரிய பெருமாளினுடைய அடியை அடைந்து பேறு பெற்றாரோ அதே போல இவரும் திருவனந்தபுரத்திலே, அனந்தபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவனந்தபுரத்திலே எழுந்தருளியிருக்கும் பத்மநாப பெருமாளினுடைய திருவடிகளையே அடைந்து உய்ந்து பேறு பெற்றார் அப்படின்னு இவருடைய வைபவ சரித்திரத்திலிருந்து பூர்வர்கள் வாக்குப்படிக்கு நமக்கு தெரிகின்றது. அருமையான சப்தகாதையிலே நாம் ஒரு பாசுரத்திலே அம்பன் அரங்கருக்கும் ஆவிக்கும் அந்தரங்க சம்பந்தத்தை காட்டி, தடையை காட்டி, நெறியை காட்டி, உம்பர் திவமென்னும் வாழ்வுக்கு சேர்ந்த நெறி காட்டுபவரே ஆச்சாரியன் அப்படின்னு அருமையான பாசுரத்துக்கு அந்தரங்க சம்பந்தம் காட்டுபவன் ஆச்சாரியன்கிறதுக்கு நவவிதமான சம்பந்தத்தை முந்தைய பதிவுகளிலே நாம் அனுபவித்தோம். சப்தகாதைன்னு சொல்லும் பொழுதோ சப்தனா ஏழு, ஏழே பாசுரங்கள். ஸ்ரீவசன பூஷணத்தினுடைய சாராம்சத்தை சொல்லக்கூடிய 7 பாசுரங்கள், ஆழ்ந்த அர்த்தம் கொண்டதான பாசுரங்கள், ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆழ்ந்த அர்த்தங்கள், வியாக்கியானங்களும் மிக பெரிதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலே நவவித சம்பந்தம் அப்படிங்கிறத நாம் அருமையாக விளாஞ்சோலை பிள்ளையினுடைய அருளாலே நாம் அனுபவித்தோம். மற்ற அடியார்கள்லாமும் இந்த தடை காட்டி அப்படிங்கிறதையும் அறிவிக்க வேண்டும் என்று அடியேனிடத்திலே கேட்க, அதையும் இன்று பார்க்கலாம் அப்படின்னு இன்று இந்த அனுபவம். அம்பொன் அரங்கருக்கும் ஆவிக்கும் எம்பெருமானுக்கும் ஜீவாத்மாவான நமக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை காட்டினார்னு சொன்னோம். தடைகளை எல்லாம் காட்டுகின்றார். என்ன தடைகள்? நாம் எதை அடைவதற்கு தடைகள்? என்னென்ன தடைகளை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்? அந்த தடைகளிலே சிக்காமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு இலக்கான பேரு அப்படிங்கிறதை நாம் அடைய முடியும் அப்படிங்கிறதையும் காட்டி கொடுக்கிறார். ஆக பரத்வ பிரதிபத்தி, அதாவது அனன்யார்க எம்பெருமானுக்கே அடிமைப்பட்டிருப்பது அப்படிங்கிறதுக்கு அந்த அடிமைக்கு வரக்கூடியதான விரோதி கைங்கரியம். ஆக எம்பெருமானுடைய திருவடியை அடைந்து நாம் பெறப்போவது என்னது? கைங்கரியம். அதுதான் பிராபகம் பிராபியம்னு சொல்றோம். அதாவது உபாயம் உபேயம் அப்படின்னு அர்த்தம். உபாயம்னா மார்க்கம், உபேயம்னா பெற வேண்டிய இலக்கு, அடைய வேண்டிய இலக்குன்னு அர்த்தம். அப்ப பிராபிய பிராபகம் அந்த ஆறுது. அதை பெறுவதற்கான தடைகள் அப்படின்னு காட்டுறார். ஆக இதெல்லாம் விரோதிகள். தடைகள்னு சொல்லும் பொழுது விரோதிகள். இந்த ஜீவாத்மாவானது எம்பெருமானுக்கே அடிமைப்பட்டிருப்பது, அந்த அடிமைப்பட்டிருப்பதற்கு விரோதியா இருப்பது, பிராபிய பிராபகங்களுக்கு விரோதி அப்படிங்கிறார். அப்போ விரோதி அப்படின்னு சொல்லும் பொழுது நவவித சம்பந்தம் அப்படிங்கறத அனுபவித்தது போலே இங்கேயும் 11 விதமான விரோதிகளை நமக்கு காட்டி கொடுக்கிறார். அபர வஸ்துக்களில் பரத்வ புத்தி. ஆக பரத்வம் அப்படின்னு சொன்னா எம்பெருமானே பரம்பொருள் அப்படின்னு நமக்கு பல இடங்களிலே வேத வாக்கியங்களும் ஸ்ருதி ஸ்மிருதிகளிலேயும் உபனிஷத்துகளும் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களினுடைய வாக்கும் நமக்கு ஸ்பஷ்டமாக ஆணித்தரமாக காட்டப்படுகின்றது. அப்படி இருக்க அபரத்துவ புத்திங்கிறது பரத்வம் அல்லாததான வஸ்துக்களிலே இதுதான் பரத்வம் அப்படிங்கிற அறிவை கொள்ளுவது, புத்தி கொள்வது, அது முதல் விரோதி. ரக்ஷகர்கள் அல்லாதவர்களிடத்திலே ரக்ஷகத்துவ புத்தி. ரக்ஷகனானவன் எம்பெருமான் ஒருவனே என்பது நாம் அறிந்திருக்கோம், பல காலக்ஷேபங்களிலேயும் நாம் கேட்டிருக்கோம். அப்படி அரக்ஷகர்கள் இல்லாதவர்களை அவர்களிடத்திலே ரக்ஷகத்துவ புத்தி, அனீஸ்வரனிடத்திலே ஈஸ்வர புத்தி. ஈஸ்வரனானவன் எம்பெருமான் ஒருவனே, அவனே ஜெகதாகாரன் அப்படின்னு சொல்றோம், ஜெகத்காரணன். அப்போ ஈஸ்வரனான அவனை விடுத்து மற்றவர்களிடத்துல ஈஸ்வரத்துவ புத்தி அப்படிங்கிறது மூன்றாவது. சேஷிகள் அல்லாதார்களிடத்திலே சேஷித்துவ புத்தி. சேஷியானவன் எம்பெருமான் ஒருவனே, அவனுக்கு அடிமைப்பட்டவர்கள் நாம் சேஷபூத்தர்கள். அப்ப எம்பெருமானை விடுத்து மற்ற வஸ்துக்களிலே சேஷித்துவ புத்தி கொள்வது, இது நாலாவது விரோதி. அனுபாசியர்களிடத்துல உபாசிய புத்தி. உபாசியம் இல்லாதவர்களிடத்திலே, கொள்ளாதவர்களிடத்துல அவர்களிடத்துல உபாசியத்தை நாம் சிந்திப்பது, இவர்களிடத்துலதான் இருக்கிறது அப்படின்னு கொள்றது, அப்படிப்பட்ட உபாசிய புத்தி விரோதி. அனுபாசியர்களிடத்திலே உபாசிய புத்தி கொள்வது. அதே போலே அனாத்மாவினிடத்திலே ஆத்ம புத்தி கொள்வது. ஆத்ம புத்தி யாரிடத்திலே கொள்ள வேண்டும்? இந்த ஆத்மாவானது அவனுக்கே உரியது, அவனுடைய சொத்து, அவனுடைய உடைமை. அப்போ அனாத்மாவினிடத்திலே இந்த ஆத்மா அவனுக்கு உரியது, இது தனக்கே உரியது அப்படின்னே கொள்றது, அது ஆறாவது விரோதி. ஸ்வதந்திரனான தன்னிடத்திலே அஸ்வதந்திரனான தன்னிடத்திலே ஸ்வதந்திர புத்தி. சர்வ ஸ்வதந்திரனானவன் எம்பெருமான் ஒருவனே, பரதந்திர பூதர்கள் நாம் எல்லோரும். அப்படி இருக்க ஸ்வதந்திரம் அல்லாத நம்மிடத்திலே ஸ்வதந்திர புத்தி கொள்வது, சுவாதந்திரியம் நம்மிடத்திலே உள்ளது அப்படிங்கிறத கொள்றது ஏழாவது விரோதி. அனுபாயங்களிலே உபாயத்துவ புத்தி. உபாயமானது சித்தோபாயமான எம்பெருமான் ஒருவனே. சித்தோபாயம்னு சொல்லும் பொழுது தப்பாத உபாயமானவன், இந்த உபாயம் நிச்சயமாக நமக்கு பேற்றை பெற்றுக் கொடுக்கும், அதான் சித்தோபாயம்னு சொல்றோம். அப்ப அந்த உபாயத்தை விட்டு விட்டு மற்ற உபாயங்கள், வழி, மார்க்கம் அப்படின்னு பல அர்த்தங்கள் நாம் சொல்லலாம். அப்படி பல வஸ்துக்களிடத்திலே பல அனுஷ்டானங்களிலே இதுதான் உபாயம் அப்படின்னு கொள்றது, அது உபாய புத்தி விரோதி. அப்ப அனுபாயங்களிலே உபாய புத்தி கொள்றது, உபாயம் அல்லாததான வஸ்துக்களிலே இதுதான் உபாயம்னு கொள்றது, அது விரோதி. எட்டாவது விரோதி. அபந்துக்களில் பந்துத்துவ புத்தி.
அன்னையாய் அத்தனாய் மக்களாய் மத்துமாய் முத்துமாய்னு எல்லாம் அவனே இருக்க நிருபாதிக பந்து, சர்வவிதமான பந்துன்னு சொல்றோம், ஆழ்வார்கள் காட்டுறார்கள். அப்படி இருக்க அவனை விட்டு விட்டு மற்றவர்களைத்தான் நாம் பந்துக்கள், சாஸ்வதமான பந்துக்கள் அப்படின்னு நினைக்கிறது பந்துத்வ புத்தி விரோதி அப்படின்னு 9வது காட்டுறார். 10வது அபோக்கியங்களில் போக்கியதா புத்தி. போக்கியம் அல்லாத வஸ்து போக்கியமானவன் அப்பொழுதைக்கப்பொழுது ஆராவமுதுன்னு ஒவ்வொரு க்ஷணமும் அனுபவிக்க அனுபவிக்க புதியதான அனுபவம். இப்போ அனுபவித்தது போல அடுத்த நிமிஷத்துல அந்த அனுபவம் இருக்காது, புதிதான அனுபவம். அப்படி இருக்கக்கூடிய சர்வ காலத்திலேயும் சர்வ விதமாகவும் போக்கியமா இருக்கக்கூடிய எம்பெருமானை விற்று மற்ற பொருட்களை போக்கியம்னு நினைக்கக்கூடியது அது ஒரு விரோதி, போக்கியதா புத்தி விரோதி என்று 10வதும் சொல்லி, 11வது பகவத் கைங்கரியத்தில் ஸ்வபோக்திருத்வ புக்தி. எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்கின்றோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய உகப்புக்காக செய்வது, அவன் உகப்புக்காக செய்ய வேண்டும், அவனுடைய முகோல்லாசத்துக்காக செய்ய வேண்டும், அதுவே உத்தமமானது. அதை விட்டு விட்டு எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்கிறது அப்படிங்கிறது இல்ல அவனுடைய அடியார்களுக்கு கைங்கரியம் செய்யறதுங்கிறது நம்முடைய திருப்திக்காக நம்முடைய போக்கியத்துக்காக அப்படின்னு சொல்றது போக்திருத்வ புத்தி விரோதி அப்படின்னு காட்டுறார். இப்ப இது எல்லாத்துக்கும் வேர்பற்று எதுன்னு பார்த்தால் அகங்கார மமகாரங்கள் அப்படிங்கிறதையும் காட்டி இது எல்லாமே அஷ்டஸ்லோகியிலே 2வது ஸ்லோகத்துல காட்டுறார். புரதஹ பிருஷ்டதச்சைவ ஸ்தானதச்ச விசேஷதா நமசா வீக்ஷ்யதே ராஜன்னு அப்படின்னு இதை இந்த தடைகளை எல்லாம் காட்டி கொடுக்கக்கூடியவர். காட்டிங்கிறதுக்கு அடுத்தது வியாக்கியானம் சொல்றார். ஆக நவவித சம்பந்தத்தை, அந்தரங்க சம்பந்தத்தை காட்டினார். இப்படி இந்த 11 விதமான தடைகளையும் நமக்கு காட்டுகின்றார். ஆக அபர வஸ்துக்களிலே பரத்துவ புத்தி, ரட்சகர்கள் இல்லாதவர்களிடத்திலே ரட்சகத்துவ புத்தி, அனீஸ்வரனிடத்திலே ஈஸ்வரத்துவ புத்தியும், அசேஷிகளிடத்திலே சேஷித்துவ புத்தியும், அனுபாஷ்யரிடத்திலே உபாசிய புத்தியும், அனாத்மாவில் ஆத்ம புத்தியும், அஸ்வதந்திரனான தன்னிடத்திலே ஸ்வதந்திர புத்தியும், அனுபாயங்களிலே உபாயத்துவ புத்தியும், அனுபந்துக்களிலே பந்துத்துவ புத்தியும், அபோக்கியங்களிலே போக்கியதா புத்தியும், பகவத் கைங்கரியத்தில் ஸ்வபோக்திருத்வ புக்தி அப்படிங்கிற இந்த தடையை எல்லாம் காட்டி காட்டி கொடுப்பவர் நமக்கு ஆச்சாரியன் அப்படிங்கிறத மிக அழகாக இந்த வார்த்தைக்கு சுருக்கமா இன்று நாம் அனுபவித்தோம். அப்படி இந்த விளாஞ்சோலை பிள்ளை ஸ்ரீ வச்சனபூஷணம் அப்படிங்கிற உயர்ந்ததான கிரந்தம், அதை பற்றி மாமுனிகளும் உபதேச ரத்னமாலையிலே மிக சீரியதான பாசுரங்கள் அர்த்தங்களை காட்டியிருக்கின்றார். அப்படி இந்த ஸ்ரீவச்சன பூஷணத்தினுடைய அர்த்தங்களை எல்லாம் இந்த பாசுரங்களிலே இப்படி நமக்கு காட்டிக் கொடுத்த விளாஞ்சோலை பிள்ளையினுடைய திருவடிகளை நாம் ஸ்மரித்து துதித்திருப்போமாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.